கங்கை தேவி பூமிக்கு வந்த கதையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பண்டைய காலத்தில் சாகரன் என்ற மன்னருக்கு 60,000 மகன்கள் இருந்தனர். அவர்கள் செய்த ஒரு தவறினால் கபில முனிவர் கோபத்தில் அவர்களை சாம்பலாக்கினார். அந்த உயிர்கள் எல்லாம் விடுதலை பெறாமல் அலைந்து கொண்டிருந்தன. அப்போது சாகரனின் சந்ததி அரசர் பகீரதன் தன் முன்னோர்களை விடுவிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அவர் கடுமையான தவம் செய்து, கங்கை தேவி பூமிக்கு வந்து என் முன்னோர்களின் அஸ்திகளை தூய்மையாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். கங்கை தேவி அவனுக்கு முன்னால் தோன்றி, சரி, நான் பூமிக்கு வருவேன். ஆனால் என் வேகத்தை பூமி தாங்க முடியாது. யாராவது என்னை அடக்க வேண்டும் என்றாள். பகீரதன் மீண்டும் தவம் செய்து சிவபெருமானை வேண்டினார். அப்போது சிவபெருமான் தன்னுடைய ஜடைகளை விரித்து, சரி கங்கை, நீ என்மேல் விழுந்து வா என்றார். கங்கை தேவி பெருமிதத்தோடு வானத்திலிருந்து பாய்ந்து வந்தாள். ஆனால் சிவன் அவளை பிடித்து தனது ஜடைகளில் அடைத்து வைத்தார். அவள் வெளிவர முடியாமல் தவித்தாள். பகீரதன் மீண்டும் சிவனை வேண்டிக் கொண்டான். கருணை கொண்ட சிவன் தனது ஜடையிலிருந்து கங்கையை மெதுவாக வெளியே விட்டார். அப்படித்தான் கங்கை பூமிக்கு வந்து பாய்ந்தாள். அவள் சாகரனின் மக்களின் அஸ்திகளை கடந்தபோது அவர்கள் அனைவரும் பாவ விமோசனம் பெற்று மோட்சமடைந்தார்கள். அதனால் கங்கை இன்று வரை பகவானின் அருளால் பூமிக்கு வந்த தூய்மையான நதி என்று கருதப்படுகிறாள். மக்கள் அவளை கங்கா மாதா என்று வழிபடுகிறார்கள்.